ம்.
2 மாடு சும்மா இருக்கும், அவங்களால 3 மாட்டை பராமரிக்க முடியாது. அப்புறம் 2 கொண்டாந்து இங்கே விட்டுறாங்க. கவு ஹாஸ்டல்னு ஆரம்பிச்சோம், பசு விடுதி.
ஓ!
இங்கே வந்து நீங்கள் எப்போ வேணால் கொண்டாந்து விடுங்க, எப்போ வேணால் வந்து எடுத்துகிட்டு போய்க்கணும்.
ம். ஃபீஸ் வாங்குறேன்னு சொன்னீங்க. ஒரு மாசத்துக்கு ஆள் எப்படி இது?
ஒரு மாதம் மாடுகள் வச்சுருக்கிறோம். நாட்டாடு, செம்மறி ஆடு, நாட்டு கோழிகள் வச்சுருக்கோம். கோழி பெருவடை, சிறுவடை, கொஞ்சம் கிராம பிரியாங்க முட்டைக்காக. 1 லிட்டரு பால் கறந்தாலே நம்ம ஆளுக்கு அது மாடாக கன்சிடர் பண்ணுறதே இல்லை.
ம், ம்.
மாடுன்னா ஒரு 10 லிட்டர் கறக்கணும், அதை கொண்டு போய் சொசைட்டியில் பால் ஊற்றணும், நம்ம அங்கே ஒரு டீ சாப்பிட்டு அப்படி வரணும், அப்படியே பழக்கப்பட்ட மனுஷன் வச்சு பாதுகாப்புறதுக்கு ஒரு இடம் தேவை.
ம். ம்.
ஏன்னா அது செனை நிற்காதனாலே எதுக்கும் வெட்டுக்கு. அப்போ இங்கே எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் யூட்ரஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி, நம்ம காளைகள் இருக்குது, காளைகளை வச்சு நம்ம வந்து இனச்சேர்க்கை பண்ணி செனை பண்ணி மறுபடியும் வந்து அதை மற்ற விவசாயிகளுக்கு கொடுத்துட்றோம்.
குடுக்குறீங்க. ம். ம்.
மெயினாக அந்த காங்கேய மாட்டு சாணம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
சாணம் கோமியம், சாணத்திலிருந்து தான் நம்ம எல்லாமே உற்பத்தி பண்ணுறோம். இன்றைக்கி ஜீவாமிர்தம் ஆகட்டும், அமிர்த கரைசல் ஆகட்டும்,
ம். ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு ரேக்லா வண்டி 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடுதுங்க.
அப்படியா?
இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரூட்டுங்க.
ம்.
அது இந்த ஸ்பீடு போகும்போது அதிர்வு வராமல்.
சஸ்பென்ஷன் இருக்கும். ஆ.
ஆமாம்மா, அதுக்காக அந்த ஸ்ப்ரிங் லோடு கொடுத்துருக்குறாங்க.
ஓ! அதிராது.
அதிராது.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
வணக்கம். இப்ப 2024-25க்கான தமிழக அரசின் சிறந்த இயற்கை விவசாயி அப்படிங்கிற நம்மாழ்வார் விருது வாங்கின சம்பத்குமார் சாருடைய பிரகதி இயற்கை வேளாண் பண்ணையில தான் நம்ம இப்போ இருக்கோம். இயற்கை வேளாண்மை அப்படின்னாலே அதுக்கு கால்நடைகள் ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக பல அடுக்குல ஒருங்கிணைந்த முறையில் இயற்கை விவசாயம் பண்ணும்போது கால்நடைகள் இல்லாமல் கட்டாயமாக பண்ணவே முடியாது. ஸோ இங்கே என்னென்ன கால்நடைகள்லாம் வச்சுருக்காங்க, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எவ்வளோ கால்நடைகள் இருக்குது, ஸோ அதன் மூலமாக எவ்வளோ லாபம் கிடைக்குது, அதை தான் இப்போ கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
கடந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம் நிறைய உங்களுடைய அனுபவங்கள், நீங்கள் எப்படி விவசாயத்துக்குள்ளே வந்தீங்க, அதில் சிரமங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போது இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் எவ்வளோ கால்நடைகள் இருக்குது, கால்நடைகள் எவ்வளோ முக்கியம், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
ஏன்னா இயற்கை விவசாயம்னாலே வந்து நாட்டு மாடுகள், ஆடுகள், கோழிகள் இது எல்லாமே வந்து மிகப்பெரிய பங்களிப்பு கொடுக்கும். நம்ம வந்து இப்போ இங்கே காங்கேய மாடுகள் ஒரு 50-60 மாடுகள் வச்சுருக்கிறோம்.
ஃபுல்லாகவே காங்கேயம் தான்.
எல்லாமே காங்கேயம் தான். ஏன்னா கொங்கு பகுதியினாலே காங்கேயம் தான் நாட்டு மாடுகள். அந்தந்த பகுதிக்கான நாட்டு மாடுகள் நம்ம வந்து காப்பாற்றணுங்கிற ஒரு இதில் வந்து காங்கேய மாடுகள் வச்சுருக்கிறோம்.
வச்சு
அதுபோக வந்து நம்ம ஆடுகள், நாட்டாடு, செம்மறி ஆடு, தலைச்சேரி அந்த மாதிரி ஆடுகள் வச்சுருக்கிறோம். நம்ம நாட்டு கோழிகள் வச்சுருக்கிறோம். கோழி பெருவடை, சிறுவடை, கொஞ்சம் கிராம பிரியாங்க முட்டைக்காக கோழிகளும் வச்சுருக்கிறோம்.
மாடுகள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 50-60 மாடுகள் வச்சிருக்கிறோம். இவ்வளவு மாடுகள் விவசாயத்துக்கு ஆரம்பத்தில் இல்லை.
ஆரம்பத்துல இல்ல.
ஆரம்பத்தில் நாங்கள் 2 மாடு தான் வாங்கினோம். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி தான் வாங்கினோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் மாட்டை வந்து காக்கணும், நம்ம இனத்தை காக்கணும்னு பொங்கி எழுந்து மாடு வாங்கிட்டாங்க.
ம். ஆ.
இந்த ஐடியில் வேலை செய்கிறவங்க, பெங்களூர்ல சென்னையில் இருக்கிற ஆளுகள்லாம் மாடு வாங்கிட்டாங்க. மாடு வாங்கிட்டு ஒரு கட்டத்தில் எல்லாம் முடிஞ்சு வீட்டில் விட்டு போட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க.
<laughs> அ.
ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சுமையாக மாறிடுச்சு.
சுமையா மாறிடுச்சு.
ஏன்னா பால் கறக்க 1 லிட்டர் 2 லிட்டர் தான் கறக்கும், ஏமாந்தா உதைக்கும், பெண்கள் பிடிக்க முடியாது.
ஆ. <laughs>
1 லிட்டர் பால் கறந்தாலே நம்ம ஆளுக்கு அது மாடாக கன்சிடர் பண்ணுறதே இல்லை.
ம், ம்.
மாடுன்னா ஒரு 10 லிட்டர் கறக்கணும், அதை கொண்டு போய் சொசைட்டியில் பால் ஊற்றணும், நம்ம அங்கே ஒரு டீ சாப்பிட்டு அப்படி வரணும்.
ம். ம்.
அப்படியே பழக்கப்பட்ட மனுஷங்க இதை வந்து பால் கறக்கிறது ஒரு சுமையாக தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு.
ம்.
நீ ஒன்று வித்துரு, இல்லைன்னா இங்கே வந்து மாடு மேய் வேலையை விட்டு போட்டு.
ம்.
அவங்களுக்கு ஒரு அழுத்தம், என்னடா நம்ம முதல் முதல் சம்பாரிச்சு ஒரு மாடு வாங்கியிருக்கிறோம், இப்படி விற்க சொல்கிறாங்களே அப்படின்னு.
ம்.
எங்களுக்கு சாணம் கோமியத்துடைய தேவை அதிகமாகுது.
அதிகமா இருந்தது.
இப்போ நான் ஒரு 50 மாடு வந்து வாங்குறேன்னா எனக்கு 25 லட்ச ரூபாய் வேணும்.
ம்.
மாடு 50,000 ரூபாய் அவ்வளோ முதலீடு போட்டு மாடு நம்ம வாங்கி பண்ணணும்.
வாங்க முடியும்.
இது ரெண்டும் வந்து ஒரு பெரிய கேப்.
ம்.
இங்கே மாடு எங்களுக்கு தேவை, ஆமாம் எங்களுக்கு தேவைப்படுது.
மாட பராமரிக்க முடியல, உங்களுக்கு தேவைப்படுது.
இது ரெண்டுக்கான சொல்யூஷன் தான் வந்து நாங்கள் கவு ஹாஸ்டல்னு ஆரம்பித்தோம். பசு விடுதி.
ஓ! அப்படியா? ஆ.
ஆமாம், இதுக்கு பேர் பசு விடுதி.
ஆ.
எப்படி பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டு ஃபீஸை கட்டிட்டு வந்துடுறான், அவங்க படிச்சுக்கிட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு வந்துடுறாங்க.
<laughs>
அந்த மாதிரி பசு விடுதி, கோசாலை கிடையாது.
ஆ. ஆ.
கோசாலைன்னா கொண்டு போய் விட்டீங்கன்னா திரும்ப எடுக்க முடியாது, அது அவங்க கடைசி வரைக்கும் பராமரித்து அது போயிடும்.
ஆ. ஓ!
இங்கே வந்து நீங்கள் எப்போ வேணால் கொண்டாந்து விடுங்க, எப்போ வேணால் வந்து எடுத்துகிட்டு போய்க்குங்க.
ம்.
3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ நீங்கள் கொண்டாந்து அது உங்களோட விஷயம்.
எடுத்துட்டு போய்க்கலாம். ஆ. எப்படி அது உங்களுடைய விஷ்.
இல்லை அந்த மாதிரி ஃபீஸ் கட்டணும் நாங்கள் அப்போது.
அதுக்கு ஃபீஸ் கட்டணுமா? ஆ. ஃபீட் பண்றதுக்கு.
ஆமாம், ஏன்னா ஒரு மாட்டுக்கு இன்றைக்கி 100 ரூபா இல்லாமல் மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்ஹ்ஹ்ம்.
அதாவது நிறைய மாடுகள் இருக்கிறனால, இல்லைன்னா அதிகமாகும்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
இன்றைக்கி 100 ரூபா இல்லாமல் மெயின்டைன் பண்ண முடியாது.
ம்.
ஸோ மாதம் ஒரு 3000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம்.
இந்த ஐடியா சூப்பரா இருக்கே சார்.
ஆமாம், பசு விடுதின்னு ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அப்போ ஒவ்வொன்றா கொண்டாந்து விட ஆரம்பிச்சாங்க.
<laughs> ஆ. ம்.
அப்புறம் அந்த செனா நிற்காது அந்த மாதிரி மாடுகளை கொண்டாந்து விட ஆரம்பித்தாங்க.
ம். விட
அடுத்து காங்கேயத்தில் கொங்கா கோசாலை வச்சுக்கிற ஒரு சிவகுமார் வந்து இங்கே நிறைய மாடுகள் காப்பாற்றுறாங்க.
ம்.
நாட்டு மாடுகள் வெட்டுக்கு போகிறத pollachi சந்தையிலேருந்து காப்பாற்றுறாங்க.
ம்.
யாரோ வெளியில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க பணம் போட்டு அதை காப்பாற்றுறாங்க.
ம். ம்.
அவங்க வச்சு பாதுகாப்புறதுக்கு ஒரு இடம் தேவை.
ம்.
ஏன்னா அது சென நிற்காதனாலே எதுக்கும் வெட்டுக்கு. அப்போ இங்கே எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் யூட்ரஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம காளைகள் இருக்குது, காளைகளை வச்சு நம்ம வந்து இனச்சேர்க்கை பண்ணி செனை பண்ணி மறுபடியும் வந்து அதை மற்ற விவசாயிகளுக்கு கொடுத்துட்றோம்.
குடுக்குறீங்க. ம்.
சேல் பண்ணிடுறீங்க.
ஆமாம், விவசாயம் வளர்க்குறதுக்கு சேல் பண்ணிடுறாங்க.
வளர்க்குறதுக்கு.
வெட்டுக்கு போகிறதில்ல, வெட்டுக்கு மடி எதுவும் போகாது.
ம்.
அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மாடுகள் போகுது.
ம்.
ஏதோ முடிந்தவரை அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுறாங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இங்கே வச்சு பாதுகாக்கிறோம்.
சப்போர்ட். ம்.
நம்மளுக்கு ஏன்னா சாணம் கோமியம் தேவை, அதுக்காக தான் நம்ம இங்கே பால் கறக்கிறது இல்லை.
ம். ம்.
பால் வந்து மாட்டுலேருந்து நம்ம பால் எடுக்கிறது இல்லை, அது கண்ணுக்குட்டிக்கு குடிச்சிட்டு இங்கே இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவங்க ஏன்னா ஒரு 2-3 மாடு வச்சுருக்கிறவங்க ஒரு மாடு தான் பால் கறக்கு, 2 மாடு சும்மா இருக்கும், அவங்களால 3 மாட்டை பராமரிக்க முடியாது.
ம்.
அப்புறம் 2 கொண்டாந்து இங்கே விட்டுறாங்க, ஒன்றா மற்றது இங்கே விட்டுறாங்க.
பால் கறக்கிற மாட்ட மட்டும் வச்சுக்கிட்டு மத்தத விட்றணும்.
அந்த மாதிரி தான் இப்போ நிறைய கிட்டத்தட்ட ஒரு 45 மாடுகள் அந்த மாதிரி தான்.
நெறையா இருக்கு. உங்கள்ட்ட இருக்கிறது ஓன் மாடு 5 தான்.
5 தான்.
ஓ! இது கான்செப்ட்டே நல்லா இருக்கே.
ஆனால் அது நிறைய சிரமங்கள் இருக்குது.
ஆமாமா. மெயின்டெயின் பண்றது கஷ்டம்.
மெயின் ஆமாம், ஏன்னா ஆட்கள் பிரச்சனை, ஆட்கள் பற்றாக்குறை, அந்த மாதிரி பிரச்சனை.
பொறுப்பு எடுத்துக்கணும். அந்த மாரியான விஷயங்கள். ம்.
ஒரு நல்ல நாள் பொங்கல், தீபாவளி, மற்ற ஏதாவது ஒரு பண்டிகை காலம்னா நம்ம சாணி வலிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
ம். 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 ரெடியா இருக்கணும். ம்.
ஆள் போயிடுவாங்க, அப்போ நம்ம தான் சாணி வலிக்கணும். ஏன்னா இன்னைக்கு மாடு ஒரு மாடு வச்சே மெயின்டைன் பண்ண முடியலையே, மாடே வேண்டான்னு விவசாயி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அப்படிங்கும்போது இவ்வளவு மாடுகளை வச்சு பராமரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம் தான்.
பெரிய சவாலான விஷயம்.
பட் அந்த ஆண்டவனோட விலை வந்து கரெக்டாக நடக்குது.
எவ்ளோ? அதனால இப்ப இந்த ஃபீஸ் வாங்குறேன்னு சொன்னீங்க. ஒரு மாசத்துக்கா? இல்ல எப்படி இது?
ஒரு மாதத்துக்கு 3000 ரூபா சார்ஜ் வரும் ஒரு மாட்டுக்கு.
3000 ஒரு மாட்டுக்கு. அவங்களுக்கு நம்ம மாட மெயின்டெயின் பண்ணி மட்டும் குடுப்போம்.
ஆமாம், மாடை மெயின்டைன் பண்ணி கொடுப்போம்.
ஆ. ம்.
அவங்களுக்கு இந்த மாதிரி செனை நிற்காத பிரச்சனை அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை சால்வ் பண்ணி நம்ம
சால்வ் பண்ணி இப்போ தோராயமா இப்போ உங்களுக்கு குடுக்குறாங்கன்னா, எவ்வளோ நாள்ல எடுத்துட்டு போறாங்க? இல்ல இங்கேயே இருக்கிறவங்கலாம் இருக்கா?
ஒரு சில மாடுக 6 மாசத்துல ஒரு வருஷத்துல எடுத்துட்டு போயிடுறாங்க.
எடுத்துட்டு போயிறாங்க. ஆ.
கண்ணு போடும்போது எடுத்துட்டு போயிடுறாங்க, பால் தேவைக்காக அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆ.
ஒரு சில மாடுகள் ரொம்ப வருஷமா இங்கேயே இருக்குது, அவங்க வாங்கி இங்கே ஃபீஸு கட்டுறாங்க.
ஆ. ஃபீஸ் கட்டிட்டே இருக்காங்க. ஆ.
அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு மன திருப்தி, ஏன்னா இந்த காங்கேய மாட்டை நம்ம காப்பாத்திட்டோம் அப்படின்னு.
திருப்தி. ம்.
இப்போ வெளியில ஒரு காளை இருக்குது, அந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்காக இங்கே pollachi யை தாண்டி கேரளாக்குள்ள என்ட்ரு ஆயிடுச்சு வெட்டுக்காக.
ம். ஆ. ஓ! வெட்டுக்காக. ஆ.
அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி சொல்லி அங்கிருந்து ஆளுகளை கூட்டிட்டு போய் அந்த வியாபாரிகிட்ட மறுபடியும் பேரம் பேசி மறுபடியும் 10,000 ரூபா அதிகமாக கொடுத்து எடுத்துட்டு வந்தோம் 3 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ. ஆ.
அது இன்னைக்கு மிகப்பெரிய காளையா இருக்குது.
ஆ. ஆ. ஜல்லிக்கட்டுக்குலாம் போதா?
ஜல்லிக்கட்டுக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லை இங்கே இருக்கிறது.
பயன்படுத்துறதில்ல. ஆ.
ஏன்னா காங்கேயம் மாடுகள் அதிகமாக ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. அது வந்து அந்த உம்பளச்சேரி, அந்த திருச்சி மதுரை சைடு இருக்கிற மாடுகள்.
ம்ஹ்ம். அந்த மதுரை சைடு அந்த பக்கம். ம். ம்.
ஏன்னா இது திமிழ் பெருசாக இருக்கும், அது பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ஆ. ம்.
அதனால இது வந்து மெயினாக உழவுக்காக இங்கே பயன்படுத்துகிறாங்க.
உழவுக்காக பயன்படுத்து.
இங்கே ரேக்லா ஃபேமஸ்ஸு pollachi பகுதியில், அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க.
ம். அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க.
அதனால் காளைகளும் இங்கே வந்து போயிடுது.
ம்ஹ்ம்.
அப்புறம் ஒரு சிலர் வந்து இங்கேயே அவங்க விற்பனையும் பண்ணிடுறாங்க, காப்பாற்றுறாங்க.
ம்.
அது நல்லா ரெடியானா அவங்க மற்ற விவசாயிகளுக்கு விற்பனை பண்ணிடுறாங்க.
ஓகே. ஆ.
மறுபடியும் அந்த அமௌண்ட்டுக்கு இன்னொரு 2 மாடு வாங்குறாங்க.
வாங்குறாங்க.
அவங்க அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு மன திருப்திக்காக.
இப்போ எங்களோட ஓன் மாடுன்னு பார்த்தா 5 தான்.
5 மாடு
மீதி எல்லாமே இது மாதிரி ஹாஸ்டலுக்கு வந்திருக்குது.
ஹாஸ்டலுக்கு வந்த மாடுகள் தான்.
இந்த கான்செப்ட் எப்போ கையில் எடுத்தீங்க?
அதாங்க 2017லேருந்து ஆரம்பித்தோம். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் இதில் நிறைய மாடுகள் ஆயிடுச்சு
ம். ம். ஒரு மாட்டுக்கு 3000 அப்படின்னு பார்த்தா அப்போ ஒரு மாசத்துக்கு இதுலேயே ஒரு 1,20,000க்கு மேலே வருது. 40 மாட்டுக்கு மேலேன்னா செலவு எவ்வளோ இருக்குங்க உங்களுக்கு?
வரும். ஆனால் அந்த அளவுக்கு செலவு இருக்கு. செலவு வந்து உங்களுக்கு 1,20,000 ரூபாய் ஆயிடும்.
அப்படியே கம்ப்ளீட் ஆயிரும்.
அப்படியே ஆயிடும், அப்படியே ஆயிடும்.
ஆ.
ஏன்னா நான் வந்து
ஸோ அந்த காசை வாங்கி நீங்கள் உங்களுடைய லாபமாக எதை எடுத்துக்க மாட்டீங்க. அந்த மாடுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவீங்க.
ஆமாம், இது வந்து லாபகரமான தொழிலாக இதை நம்ம பார்க்கல.
ம். ம்.
அவங்க காப்பாத்துறாங்க, அவங்க பண்ற அந்த சேவையில நம்மளும் ஒரு சின்ன புள்ளியா சேர்ந்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
ம். ம். பங்களிப்பு. அதுக்கு நம்மளுக்கு இது யூஸ்னா சாணமும் கோமியமும்.
சாணம் கோமியம் தான். ஏன்னா நம்ம சாணம் கோமியம் வந்து இன்னைக்கு நாட்டு மாட்டு சாணம் மெயினாக அந்த காங்கேய மாட்டு சாணம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
சாணம் கோமியம், சாணத்திலிருந்து தான் நம்ம எல்லாமே உற்பத்தி பண்ணுறோம். இன்னைக்கு ஜீவாமிர்தம் ஆகட்டும், அமிர்த கரைசல் ஆகட்டும், இதுலேருந்து விபூதி பண்ணுறோம், தூபம் பண்ணுறோம், அர்க்கு பண்ணுறோம், எல்லாம் மண்புழு உரம் பண்ணுறோம்.
ம். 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 இதெல்லாம் பண்றீங்க. ம்.
மண்புழு உரத்தில் 10 வகையான மண்புழு உரம் எல்லாமே இதிலிருந்து தான் நாங்கள் பண்ணுறோம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா நம்ம ஆட்கள் கூலி கொடுக்கணும், வைக்கோல் வெளியில் வாங்குறோம், பச்சை புல்லுங்க இருந்தாலும் வெளியிலேருந்து வைக்கோல் மற்றது வாங்குறோம்.
ம்.
இப்போ தவிடு வெளியில் வாங்குறோம், புண்ணாக்கு மாட்டுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டுங்கிறது அது வந்துருங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் நாங்கள் ஆரம்பிக்கும் போது என்ன மாட்டுக்கு ஹாஸ்டலா அப்படின்னாங்க.
ம். ம்.
ஆனால் எங்களால் உங்களுக்கு நிறைய வருது, இப்போ அகாமடேட் பண்ண முடியல.
முடியல.
60 மாட்டுக்கு மேலே இங்கே இடம் கிடையாது, இடம் கிடையாது, ஷெட்டுன்னு கிடையாது.
ம். இடம் இல்ல. ஷெட் இல்ல.
அது
இப்ப நீங்க ஒரு ஹாஸ்டல் ஆரம்பிக்கிறது அந்த ஷெட்டே போட்டீங்களா?
ஆமாம்மா.
ஓ! எவ்வளோ ஏரியா அது?
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு 70 அடிக்கு 40 அடி.
ம்.
அப்புறம் இதுக்கப்புறம் இன்னொரு ஷெட்டு போட்டோம், ஒரு 80 அடிக்கு ஒரு 20 அடி ஒரு ஷெட்டு.
ம்.
அப்படி அப்புறம் முன்னாடி ஒரு 60 அடிக்கு ஒரு 11 அடி ஷெட்டு போட்டோம்.
ம்.
ஒவ்வொன்றா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு மாடுகள் அதிகமாக அதிகமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கிறோம்.
ம்.
இனி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இடம் இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால அந்த ஒரு 60 மாடுகளை நிறுத்திட்டோம்.
இவ்வளோ மாடுகள் மெயின்டெயின் பண்றது ஒரு சிரமமான வேலை தான். ஆனாலும் கான்செப்ட் புதுசா இருக்கு. வெளியில ஒரு மாட்டு வண்டி வச்சிருக்கீங்க. அது ரொம்ப பார்க்க யூனிக்கா இருக்கு. அது என்ன பார்க்கலாமா அத போய்?
பார்க்கலாம்.
ஆ. இதுதான் அந்த வண்டியா சார்?
ஆமாங்க,
பார்க்கும்போதே பளபளன்னு இருக்கே. என்ன ரேக்லா வண்டிங்களா அது?
இது ரேக்லாக்கு பயன்படுத்துகிறோம். அந்த கூடை எடுத்துட்டா ரேக்லாக்கு பயன்படுத்துறது தான்.
ம்.
நம்ம இங்கே அப்படி சும்மா போகிறதுக்கு வர்றதுக்கு லோக்கல் போகிறதுக்கு நம்மளையோட பயன்படுத்துகிறோம்.
லோக்கல்ல போறதுக்கு. ஓ! பயன்படுத்துறீங்களா அது? ஓ!
மெயினாக நம்மளோட கடைசி இது வந்து அந்த அக்ரோ டூரிசம் தான். இப்போ நிறைய பேர் இங்கே
ம், ம்.
வர்றாங்க.
School students, college students, family நிறைய வர்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஏன்னா இந்த வண்டியில் போகிற அனுபவமெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது.
ம். ம்.
அப்போது கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி இதுக்காக வச்சுருக்குறேங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அவங்க பெரிய காரில் போகிறத விட வண்டியில் போகிறது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க.
வச்சிருக்கீங்க. சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க. ரொம்ப காஸ்ட்லியா தெரியுது சார் ஒரு செட்டப் பார்த்தாலே.
இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரேக்லா வண்டி 1,00,000 ரூபாய்க்கு மேலே வந்துடுதுங்க,
அப்படியா? ஒரு பைக்கை விட அதிகமாக வந்துடுது.
அதிகமாக வந்துடுது அந்த அளவுக்கு.
ஓ! இதெல்லாம் என்ன உட்டு சார் இது?
இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீட்டுங்க.
ம்.
அது இந்த நுகம் வந்து வேற மரம், இது தேக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு ஒன்றும் ஒவ்வொரு மரம் ஒவ்வொரு மரத்தில் செய்வாங்க.
ஆ. ஒரு பாட்டும் ஒவ்வொரு மரத்தில் பண்ணிருக்கு. Okay, okay.
அந்த வீல்னா அதுக்கு ஒரு மரம் வச்சுருக்காங்க. இந்த ரப்பர் இவ்வளோ இருக்கணும், ஆக்சில் இவ்வளோ இருக்கணும், சஸ்பென்ஷன் இந்த ஸ்பீடு போகும்போது அதிர்வு வராமல்.
ம். ம். சஸ்பென்ஷன் இருக்கும். ஆ.
ஆமாம்மா, அதுக்காக தான் இந்த ஸ்ப்ரிங் லோடு கொடுத்துருக்குறாங்க.
ஓ! அதிராது?
அதிராது, ஒன்றும் பெருசாக உங்களுக்கு அதிர்வாது.
ஆ.
ஏன்னா நம்ம ஸ்பீடாக போகும்போது அந்த அதிர்வு நம்ம தூக்கி இது பண்ணிடக்கூடாது, அதுக்காக இந்த மாதிரியான அமைப்பு வச்சுருக்குறாங்க.
வச்சுருக்காங்க. ஓகே சார், இந்த வண்டி நல்லாயிருக்கு. அதை தாண்டி இந்த மாட்டுக்கு ஹாஸ்டல் அப்படிங்கிற அந்த கான்செப்டும் ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த சாணத்துக்கும் கோமியத்துக்காக தான் இதை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த சாணத்தையும் கோமியத்தையும் நீங்கள் வந்து மிகச்சிறந்த உரமாக மாற்றி அதுக்கு ஒரு பெரிய ஆட்டோமேட்டிக் செட்டப்பே வச்சுருக்கீங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம்.
சரி, நன்றி.
Thank you sir.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.